அது மேல இருக்குது என்ன? எப்பனா அது மேல இருக்குது என்ன?
ஆ.
ஆமா.
தெரியாது.
தெரியாதா? என்னதுடி?
உந்துதான்.
எந்தண்ணா? இங்க பாரு, எங்க இருந்தோ ஒரு மயில் மயில். இது சூப்பரா இருக்கா? எனக்கு என்னது அது? எந்த உந்தான்னு நான் கேட்கல, அது என்னதுன்னு கேட்டேன். மயில். இது வந்து யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. தொப்பி ட்வைன், பச்சை கலர் தொப்பி. டிச்சும். நல்லா இருக்கா? குப்பையை கிளறியதில் என்னென்னவோ கிடைக்கிறது. என்ன கிடைக்குது?
அது என்னது?
இது என்ன தெரியுமா? ஆ, இது என் பிசினஸ் பார்ட்னர் எந்த குழந்தைகிட்ட இருந்தோ திருடின்னு வந்துட்டார்.
அது கொடுக்க மாட்டியே எனக்கு.
ஆ? இதை நீ கேட்ட தானே?
ஆமா.
நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன் தானே?
நான் கேட்டேன், எவ்வளோ கெஞ்சினேன்.
நான் கொடுக்க மாட்டேன். டைம் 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 சூப்பர் இது. அதுக்கப்புறமா இதுல இன்னொன்னு இருக்கு. ஐயோ, மணிலாம் கொட்டிடுச்சு.
நான் அது கெஞ்சி கேட்டேன், கூடாத்த நல்லா இருக்குதுன்னு.
நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, எனக்கு பிள்ளையார் பிடிக்கும்ல. இது வந்து ஜானகி அம்மா இருக்காங்கல்ல, இந்த ஜானகி அம்மா யாருன்னா தாரணி பதிப்பக வையவன் இருக்காருல்ல, அவர் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு இங்க வந்தப்ப எனக்கு இது போட்டு விட்டாங்க. மெமரிஸ், சரியா? I love this. அதனால இது பத்திரமா வச்சிருக்கேன்.
ம், வச்சுக்கோங்க, யார் வேணான்னா.
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். இது வந்து பிஸ்னஸ் பார்ட்னர் பொம்மிக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்த செயின். அது சின்ன சின்ன மணி அதெல்லாம் போயிடுச்சு இப்ப அப்படியே. சரி, பொம்மி போடவே இல்லையா, அந்த மணிலாம் எடுத்து வச்சிருக்கேன். டைம் ஷும். இதை வை. இது என்னதுன்னு தெரியல, இது அப்படி மூடிடும். அதுக்கப்புறம் இது வந்து பேசிக் இங்கிலீஷ். இதுவும் வந்து வையவன் சார் கொடுத்தது தான், அனுப்பியிருக்காரு. இப்பதான் எல்லாத்தையும் பூதம் கிளம்ப எல்லாத்தையும் எடுக்கிறேன்.
அப்புறம் அந்த பர்ஸு?
இந்த பர்ஸ் வந்து எங்க அக்கா, என்னை ஒட்டி பிறந்த அக்கா இருக்கால்ல, அங்க தெரியுதா பாரு, கையும் காலும் இல்லாம இருக்கு பாரு. என்னை ஒட்டி பிறந்த அக்கா இல்ல,
கூடாதது நீ அதுதான் பிஸ்னஸ் பார்ட்னர் கொடுக்கலல்ல, உங்கள் அக்கா தாச்சும் கூட.
எங்க அக்கா தான் கொடுத்தா, பிசினஸ் பார்ட்னர் கொடுக்கல. யார் கொடுத்தாலும் அது எனக்கு இம்பார்ட்டன்ட் தான். இந்த 1008 முறை சொல்லி காமிச்சிட்டான். என் ராசியான பர்ஸ் உனக்கு கொடுத்துட்டேன், என் ராசியான பர்ஸ் உனக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னான். நான் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணும்போது கொடுத்தா. அதுக்கப்புறம் வந்து நான் இது யாருக்கும் கொடுக்கல, நான் இது யூஸ் பண்ணவும் இல்லை. அடுத்தது வந்து
யார்?
இது வந்து ஸ்ரீலிபி ஃபாண்ட்டு. இதோட கீ செயின் எங்கேயோ பத்திரமா வச்சுட்டேன், எங்க வச்சேன்னு தெரியல. அது அந்த கீயும் இதுவும் இருந்தால் தான் யூஸ் பண்ண முடியும். இது வந்து எதுக்காகனா, இது வையவன் சார் வாங்கி கொடுத்தாரு. நானே வந்து இதய துடிப்பு பதிப்பகம் நடத்தணும்னு ஆசைப்பட்டப்ப இந்த இந்த ஃபாண்ட்.
சரி, அந்த கீச்சைன் யாருக்கு வாங்கி கொடுத்தது?
ஆ?
கீச்சைன்.
கீ, அது கீ இல்லை.
அந்த கீச்சைனை நான் கீழே சொல்லாத நீ.
இந்த கீச்சைனா இது யார் வாங்கி கொடுத்தாங்கன்னே தெரியலடி. இது என்கிட்ட இருந்தது, சரி அதை அப்படியே எடுத்து வச்சேங்க.
அத்தை அது வச்சு கூட அத்தை.
இதெல்லாம் நீ எடுத்துக்க. இது யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரியல எனக்கு, அது யாருதுன்னு தெரியல. இது வந்து ஜெயபாதன் எனக்கு எழுதின லெட்டர். இது மாதிரி நிறைய லெட்டர் வச்சிருக்கேன்.
சூப்பர் வாவ்.
ஏர்மெயிலேருந்து அவர் எழுதின லெட்டர் நிறைய லெட்டர். எப்போ 2013 14லேருந்து எனக்கு எழுதியிருக்காரு லெட்டர். அதெல்லாம் நிறைய வச்சிருக்கேன் தெரியுமா? என் ஃப்ரெண்டு இவங்களாம்
ரெண்டு.
ஃப்ரெண்டு. அதில் செக் அனுப்புவார் 2012 13லேருந்து.
நெக்ஸ்ட்டு.
இதெல்லாம் வந்து நான் ஒரு மென்டல், நிறைய விசிட்டிங் கார்டெலாம் சேர்த்து சேர்த்து வைக்கிறேன். விசிட்டிங் கார்டு பைத்தியம் நான். அது ரொம்ப நாளாக சேர்த்து சேர்த்து வச்சிருந்தேன். அந்த அதெல்லாம் எங்கன்னு தெரியல. இந்த விசிட்டிங் கார்டெலாம் ஒரு ஒரு கடையாக போய் வாங்கி வாங்கி வச்சேன். அதனால அதை அப்படியே இருக்கும்.
நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு இது வந்து வையம் சார் அனுப்புனது தான். நியூ இயர்க்கு ஒரு வருஷம் அனுப்புனாருன்னு நினைக்கிறேன். இது ஏதோ இதுக்குள்ள கூட விசிட்டிங் கார்டு இருக்கு. இது ஏதோ வந்து சாமி பாட்டுன்னு நினைக்கிறேன். நான் இதை போட்டு கேட்கவே இல்லை. இதுக்கு இன்னைக்கு தான், இதுக்கு மேலே தான் போட்டு கேட்கணும். சரியா? அதுக்கப்புறம் இது வந்து ஏழுமலை கொடுத்த டெய்ரி.
அது எழுதிட்டு அத்தை.
இதுவே 2020ல கொடுத்துருக்குறாரு.
சரி பரவாயில்ல.
எதுக்காக தெரியுமா? இன்சூரன்ஸ் கட்டினதுக்காக கொடுத்தது. அதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன்.
சரி அது எழுதல தானே கூட.
அதுக்கப்புறம் அதுல எழுதியிருக்கு, அதுல வந்து எழுதியிருக்கு. ஆனா இதுல வேற என்ன இருக்குன்னா கொஞ்சம் கதை எழுதிருக்கேன்.
என்ன எழுதி வச்சுக்கிற?
இந்த நோட்டு என்ன தெரியுமா? நான் அவர் வந்து கணக்கு எழுதல கணக்கு எழுதலன்னு நினைச்சிட்டு இருந்தேன் என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர். இதுல வந்து எல்லா கணக்கும் எழுதி வச்சிருக்காரு. எல்லா கணக்கையும் எழுதி எந்த பொந்துல வச்சுட்டு போனாருன்னு தெரியல. இது வந்து என்னது என்ன ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்கினார்ல, அந்த கணக்கு மட்டும் தான் இதுல இருக்கு. லாபமா நஷ்டமா அப்படிங்கிற கணக்கெல்லாம் எதுவும் இல்லை. அவ்வளவுதான். இது வந்து நான் போய் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஓசோன்ல போயிட்டு மாடல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன்னா அந்த வவுச்சர்லாம், அந்த ப்ரௌச்சரா, வவுச்சர் இல்லை இது, இது ப்ரௌச்சர். ஓகே, அவ்வளோதான் இதில் இருக்கு. இதில் இருக்க எலி வெளியே எலி வேட்டையாடியது போக மீதி இருக்கிறதுலாம் இதோ இருக்கு. இதோ இதில் கொஞ்சம் லெட்டர் இருக்கு, ஜெயபாதன் அனுப்பிய லெட்டர். அதில் எல்லாத்துலேயுமே வந்து அன்புள்ள தமிழ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். நல்லா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது பாரு, இது ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கு. இது வந்து எங்க திருப்பத்தூர் மாமா, அது தாஸ் மாமா விசிட்டிங் கார்டு இது. ஆனால் அவர்லாம் இருக்கிறாரா என்னன்னு கூட தெரியல, போய் பார்த்துட்டு வரணும். அவள்தான்.
இனிய பொன்னிலாவே. எதையும் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு நினச்சின்னு எனக்கு வெறும் மெமரிஸ் மட்டும்தான் இருக்குல்ல. அவங்களாம் என் கூட இல்லை.
இவங்க எதுவுமே கொடுக்க மாட்டாங்க தான். சீரியஸாக நான் சொல்வேன், எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
எதையும் கொடுக்க மாட்டேன். சில விஷயங்கள் கொடுக்க மாட்டேன் குட்டி பிள்ளை மாதிரி. மற்ற விஷயம்லாம் கொடுத்துருவேன். அவ்வளோதாண்டி, ஆஃப் பண்ணிக்கோ.